ஓம் சாந்தி. பிரம்மபாபாவின் சிறப்பியல்புகளில் அடுத்தது நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் பணிவும் கீழ்ப்படிவும். பிரம்மபாபா ஒருபோதுமே அவருடைய வாழ்நாளில் இந்த நேர அட்டவணையை தவறவிட்டதில்லை. அவருடைய இறுதி மூச்சு வரையும் இந்த நேர அட்டவணைக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தார். இதில் எந்த இடத்தில் பணிவும் கீழ்ப்படிவும் பயன்படுத்தப்படுகிறது என்றால், அவருக்கு தெரியும் அவர் முதலாம் இலக்கத்துக்கு வரப்போகின்றார், அவருடைய அர்ப்பணிப்பு அதி உன்னதென்று அவருக்கு தெரியும். இருந்தும் அந்த உணர்வில் இருந்து தான் செய்த நல்ல செயல் அந்த உணர்வில் இருந்து அவர் விடுபட்டிருந்தார். அதனால்தான் அவரால் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையும் தன்னை ஒரு மாணவராக கருதக்கூடியதாக இருந்தது. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோமாக இருந்தால், நாங்கள் இந்த நேர அட்டவணைக்கு சில நேரம் அந்தளவு முக்கியத்துவம் கொடுக்காமல் விடுவோம். காரணம், எங்களோட முயற்சி செய்து கொண்டு போகிற நேரம் சில பெறுபவர்களை பெறுகின்ற போது அதில் திருப்தி வருகிறது. இந்த திருப்தியில் நான் என்ற உணர்வில் கலப்பதனால்தான் அதில் அலட்சியம் ஏற்படுகிறது. அலட்சியம் என்பது நான் என்ற உணர்வின் அடையாளம். அதனால் எங்களுடைய முயற்சியில் திருப்தி வர வேண்டும். ஆனால் அந்த திருப்தி அடுத்த கட்ட நிலைக்கு என்னை நகர்த்த வேண்டும். இருக்கிற ஆன்மீக முயற்சியை விட இன்னும் ஒரு படிக்கு என்னை நகர்த்த வேண்டும். ஆனால் ஏற்கனவே உள்ள நிலையிலிருந்து ஒரு படி குறையிற மாதிரி வருகிறது என்று சொன்னால் அதில் எங்கேயோ கலப்படம் கலந்துள்ளது. ஆகவே நேர அட்டவணையை கடைபிடிக்கின்ற போதும் கூட நாங்கள் பணிவையும் கீழ்ப்படிவையும் கருத்தில் கொண்டோமாக இருந்தால் எங்களால் அந்த நேர அட்டவணைக்கு விசுவாசமாக இருக்க முடியும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।